கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று ரோம சபைக்கு பவுல் அப்போஸ்தலனை கொண்டு எழுத வைத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு நாளில் ஒருவருக்காவது சுவிசேஷம். தமிழ்நாட்டில் கிறிஸ்துவின் ராஜ்யம் விரிவடைவதற்கு மூன்று தலைமுறைகளாக பணியாற்றியவர்கள் கோலாப்பு குடும்பத்தினர். இந்த மிஷனரி வம்சாவளியை நிறுவியவர் ஜான் பெல்தாசர் கோலாஃபு என்பவரே. இவர் சுமார் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்தியாவில் மிஷினரியாக பணியாற்றினார். இவரின் வாரிசு முறையில் தென்னிந்தியாவில் சுமார் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் சுவிசேஷ பணி நடைபெற்றுள்ளது. இவர் ஆயிரத்தி எழுநூற்றி பத்தாம் ஆண்டு ஜெர்மனி நாட்டில் பிறந்தார். ஹாலே பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு படித்து குரு பட்டம் பெற்றவர். இவர் சிறந்த கிறிஸ்தவ பக்தர், சுவிசேஷ வாஞ்சை படைத்தவர். கிறிஸ்தவ நற்செய்தியை அறிவிக்க டென்மார்க் அரசன் வெளிநாடுகளுக்கு மிஷினரிகளை அனுப்புவதை கேள்விப்பட்டு தன்னையும் அப்பணிக்கு ஒப்படைத்தார். எட்டு மாத கடல் பிரயாணத்திற்கு பின் தரங்கம்பாடி வந்து சேர்ந்தார். தென்னிந்தியாவில் கிறிஸ்துவின் அப்போஸ்தலன் என்று அழைக்கப்பட்ட ஸ்வார்ட்ஸ் ஐயர் இவரை ஒரு உத்தம கிறிஸ்தவ மிஷினரி என்று கண்டு தம் ஊழியத்தில் இணைத்து கொண்டார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இருவருமாக கால்நடையாக நடந்து கடலூருக்கு சென்றனர். வழியில் பல கிறிஸ்தவ மற்றும் முகமதிய அன்பர்களுக்கு நற்செய்தியை பிரசங்கித்துக் கொண்டே சென்றனர். ஜே பி கோலாஃபு மிஷினரி அவர் பணியின் போது தனது அன்பு மனைவியை இழந்தார். அவருக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தனர். இவர்கள் ஸ்வார்ட்ஸ் ஐயரின் வளர்ப்பு பிள்ளைகளாக வளர்க்கப்பட்டனர். இவர் பல மொழிகளை கற்றறிந்தவர். டச்சு, போர்ச்சுகீஸ், டேனிஷ், ஜெர்மன், ஆங்கிலம் போன்ற மொழிகளோடு தமிழ் மொழியிலும் திறம்படம் பேசும் புலமை பெற்றிருந்தார். தமிழ் மொழியிலேயே பிரசங்கங்கள் செய்து அநேகரை கிறிஸ்துவின் ராஜ்யத்திற்குள் கொண்டு வந்தார். பல ஆண்டுகள் உற்சாகமாகவும் அதிக பிரயாசப்பட்டும் ஊழியம் செய்ததினால் தளர்வுற்றார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு தனது ஊழியத்தின் ஐம்பத்தி மூன்றாவது வருடத்தில் எண்பது வயது நிறைந்தவராக இறைவனுக்குள் ஓய்வு பெற்றார். அன்பரே, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை இன்று ஒருவருக்காவது அறிவிக்க புறப்படுவோமா? முற்றிலும் உடைப்பட்ட மனிதர்களையே தேவன் தம்முடைய மகிமைக்காக பயன்படுத்த இயலும் என்று வாழ்விற்கு வாழ்வு செல்ல வழிகாட்டுகிறது. அன்பரே, அனுதினமும் உமது சத்தியத்தை எடுத்துரைக்கும் நற்செய்தி வீரனாக என்னை மாறச் செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.